Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் முக்கியமான ஒரு மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் மிக மிக முக்கியமான நாட்கள்னால் மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியை சொல்லலாம். மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஆண்டுடைய முதல் சனி பயிற்சியானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி சாதாரணமான சனி பயிற்சி கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு சனி பயிற்சி என்று சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய அன்னைக்கு சனி அமாவாசையும் சூரிய கிரகணமும் ஏற்பட போகுது. ஸோ இந்த சனி பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் மீன ராசிக்கு என்ன தலைவிதி மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் என்ன மாதிரியான சனி பிடிச்சிருக்கு, அந்த சனினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான சனி பயிற்சி பலனை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசத்துலேருந்து மீன வரையும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே சனி தாக்கம் ஏற்பட போகுது. அதில் ஏழரை சனி நடக்குமா நடக்காதாங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதில் மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு எல்லா கிரகங்களுடைய பயிற்சி உள்ளடக்கி இருக்கும். அதனால் இந்த ஆண்டு ஒரு முக்கியமான ஆண்டாக கருதப்படுகிறது. ஆக்சுவலி எந்த வருடமும் இல்லாத அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களுக்கு மேலே சுக்கிரன் உச்சமாக பயிற்சி ஆகிறாரு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் நீச்சமாக வக்ரமாக பயிற்சி ஆகிறாரு. ஒரு சில தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய சனி ராகு சேர்க்கையும் நடைபெறுது. அப்புறம் புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் தொழில்நுட்பம் மற்றும் மருத்துவ ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சி குறிக்கக்கூடிய மிதுன ராசியில குரு பயிற்சி நடக்க இருக்கு. இதே போல இந்த ஆண்டு சனி பயிற்சி நடக்குது. இந்த மாதிரி பல பயிற்சிகளை உள்ளடக்கி இருக்கிறதுனால இந்த ஆண்டு மிகவும் எச்சரிக்கையான ஒரு ஆண்டாக கருதப்படுது. அதில் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்று கும்பராசிலிருந்து சனி பகவான் விலகி மீன ராசி உங்க ராசிக்கு உள்ள வரப்போறாரு. பல கிரகங்களுடைய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான விளைவை ஏற்படுத்தும் என்றால் கூட சனிப்பயிற்சி ஒரு ராசியில அதிக ஆண்டுகள் நீடிப்பதால் அதனுடைய தாக்கம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். மீன ராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிப்பயிற்சி நடக்கும் பொழுது எந்தெந்த ராசிக்கு ஏழரை சனி நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் உங்க ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த குறிப்பிட்ட ராசி, அதற்கு முந்தைய ராசி மற்றும் அதற்கு அடுத்த ராசி ஆகிய மூன்று ராசிகளுக்குமே ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். அந்த வகையில் சனி பகவான் மார்ச் மாதம் மீன ராசி உங்கள் ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. அதனால மீன ராசி, மீன ராசிக்கு உங்களுக்கு முந்தைய ராசியான கும்பராசி மற்றும் மீன ராசிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மேச ராசி ஆகிய மூன்று ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய காலமானது இருக்கு. இதில் கும்பராசிக்கு ஏழரை சனியின் கடைசி இரண்டரை காலம் பாத சனியாக இருக்கிறதுனால கடுமையான நெருக்கடிகள் குறையும். மீனராசி உங்களுக்கு இப்போ சனி ஜென்ம சனி தொடங்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சனி பயிற்சி உங்கள் ராசிக்கு சின்ன சின்ன தடைகளையும் சங்கடங்களையும் கொடுத்தால் கூட பெரிய அளவுக்கு விரைய ஏற்படாது. அப்புறம் மேசராசிக்கு ஏழரை சனியுடைய துவக்கத்தில் இந்த சனி பயிற்சி இருக்குது. அப்போ மேசராசிக்காரங்க தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கும்பராசி, மீனராசி, மேசராசி ஆகிய மூன்று ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சனி பயிற்சியில் ஏழரை சனி நடக்கும். மீனராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க. இப்போ இந்த ஏழரை சனி என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் நடங்க. சரி வாங்க, மீன ராசிக்காரங்க உங்களுக்கான சனிப்பயிற்சி பலன் என்னங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம். ஆக்சுவலி உங்கள் ராசியில் சனியுடைய சஞ்சாரம் வந்து இருக்க போகுது. அதனால் நீங்கள் பல சோதனைகளை சந்திக்க நேரலாம். அதனால் நீங்கள் மனம் தளராமல் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனவே நீங்கள் பொறுமையோடு செயல்பட வேண்டும். ஆக்சுவலி சில விஷயங்கள் கேள்விக்குறியாக இருக்கலாம். உங்களை உணர்ந்து கொண்டு தெளிவான இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கலாம். இருந்தாலும் சோர்வடைய வேண்டாம். சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் நம்பகமான நண்பர்கள் அல்லது குடும்பத்தினரிடம் ஆலோசனை பெறுங்க. ஆலோசனை பெறுவது உதவியாக இருக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் பெரும்பாலும் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சுய கற்றல் மற்றும் மன வலிமையை உருவாக்க இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டியது இருக்கும். மொத்தத்தில் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு சவாலானதாக இருக்க போகுது. ஸோ கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து வழங்கப்படலாம். அதனால் பணிகள் மலை போல குவியலாம். அதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரலாம். ஸோ கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் மந்தமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்கள் திறமைகளை மேம்படுத்துவதற்கு, உங்கள் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு நேரம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கிடைக்கக்கூடிய வேலை உங்கள் இலக்குகளோடு ஒத்துப்போகிறதா என்பதை உறுதிப்படுத்த முழுமையான ஆராய்ச்சி வந்து செய்யுங்க. சக பணியாளர்கள் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கலாம். உங்கள் பணி சூழலில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் நிபுணத்துவம் மற்றும் அப்புறம் தகவமைப்பு திறனை வெளிப்படுத்த இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். கற்றல் மற்றும் முன்னேற்றத்தில் கவனம் வந்து செலுத்தணும். எதிர்மறை எண்ணத்தை வந்து தவிர்க்கணும். பொறுமையாகவும் நெகிழ்ச்சியோடு இருக்கணும். நீங்கள் திறமையோடு செயலாற்றணும். குறித்த காலத்திற்குள் பணியை முடிக்க முடியுமா என்று ஆராய்ந்து செயல்படுங்க. உங்களால் செய்து முடிக்க முடியும் என்ற பணிகளை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. அதுதான் உங்கள் உத்தியோகத்தில் உங்கள் வேலையை காப்பாற்றி கொள்ள உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் மெயினாக யாரையும் இந்த டைம் நம்ப வேண்டாம். அதுதான் உங்களுக்கு ஒரு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் காதல் குடும்ப உறவுல சமீப காலமாக அன்புக்குரியவர்களோடு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவை வலுப்படுத்தலாம். உங்க துணையோடு ஒளிவு மறைவின்றி பேசுங்க, வெளிப்படையாக பேசுங்க. அவர்களுடைய கருத்துக்களை காது கொடுத்து கேளுங்க. வதந்திகளை தவிருங்க. உங்க இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்துங்க. விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அதன் மூலம் இணக்கமான உறவை பராமரிக்க முடியும். உறுதியான நட்பை வளர்ப்பதில் கவனம் செலுத்துவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக தோன்றுகிறது. காதலர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். உங்க காதல் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு முன் ஒருவரை ஒருவர் நன்கு தெரிந்து கொள்ள முன்னுரிமை கொடுங்க. கருத்து வேறுபாடுகள் மனசோர்வுக்கு வழிவகுக்காது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. தாள்கள் தொடர்பு மற்றும் சமரசத்தில் கவனம் செலுத்துவதன் மூலம் நீங்க உங்க உறவுகளை வலுப்படுத்தலாம் மற்றும் உங்க அன்புக்குரியவர்களோடு நெருக்கமாக உணரலாம். இதெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு நடக்கும். அப்புறம் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் எழலாம். அமைதியாக இருங்க மற்றும் வெளிப்படையாக பேசுங்க. உங்க வாழ்க்கை துணையுடைய கருத்தை வந்து கேளுங்க மற்றும் உங்க சொந்த தேவைகளை தெளிவாக வெளிப்படுத்துங்க. ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்துங்க. வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு அமைதி தரக்கூடிய தீர்வுகளில் கண்டறிய ஒன்றாக இணைந்து வேலை செய்யுங்க. இது சுய பரிசோதனை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான நேரமாக இருக்கும். உங்களுக்கான வலுவான அடித்தளத்தை அமைப்பதில் கவனம் செலுத்துங்க. உங்க எண்ணங்கள் மற்றும் குறிக்கோள்களோடு உண்மையாக ஒத்துப்போகக்கூடிய ஒருவரை அடையாளம் காண நீங்க தயாராக இருங்க. எந்த உறவிலும் கருத்து வேறுபாடுகள் சகஜம். தாள்கள் தொடர்பு மற்றும் புரிதலுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வலுவான பிணைப்பை உருவாக்கி கொள்ளலாம். அதை மெயினாக வந்து பாருங்க. அப்புறம் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம். முக்கிய முடிவுகளை கவனமாக எடுக்க வேண்டும். பட்ஜெட்டை அமைத்து அதன்படி வரவு செலவு மேற்கொள்வது நல்லது. செலவுகளை குறைத்து வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்புகளை தேடுங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. புதிய வணிக முயற்சிகள், முதலீடுகள் அல்லது விரிவாக்க திட்டங்களை கருத்தில் கொண்டால் சந்தையை ஆராய்ந்து அதில் உள்ள அபாயங்களை புரிந்து கொண்டு செயல்படுங்க. சனி ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பை குறிக்கிறது. நீங்க பொறுப்போடு செயல்பட வேண்டும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியோடு செயல்படணும். உங்க உழைப்பு மற்றும் விடாமுயற்சி இந்த பயிற்சியோடு தொடர்புடைய எந்த எதிர்மறையும் குறைக்கலாம். புத்திசாலித்தனமான நிதி முடிவுகளை எடுப்பதில் கவனம் செலுத்துங்க மற்றும் எதிர்காலத்திற்கான உறுதியான அடித்தளத்தை உருவாக்குங்க. அதுதான் உங்க நிதி நிலைமைக்கு நல்லது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்களை படிக்க தெளிவான அட்டவணை அமைத்து அதன்படி செயல்படுங்க. இது உங்களுடைய ஒழுங்கமைத்து உந்துதலாக வைத்திருக்கும். உங்கள் கவனத்தை பராமரிக்கவும் மற்றும் கவனச்சிதறல்களை தவிர்க்கணும். உதவி கேட்க பயப்பட வேண்டாம். பாடங்களை ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் உங்கள் ஆசிரியர்களை அணுகுவோம் அல்லது நிபுணர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறணும். போட்டித் தேர்வுகளை இலக்காக கொண்டவர்கள் வெற்றிக்கு தேவையான கடின உழைப்பை அர்ப்பணிப்பையும் மேற்கொள்ளுங்க.
விடாமுயற்சி மற்றும் தெளிவான திட்டத்தோடு நீங்கள் எந்த தடைகளையும் கடந்து கல்வியில் வெற்றி பெறலாம். குறிப்பாக ஆராய்ச்சி அடிப்படையிலான ஆய்வுகள் பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி பெற விரும்புவோர் அவர்களை புதிய உயரத்திற்கு உயர்த்துவதற்கான சரியான பல்கலைக்கழகத்தை காணலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்க போது இந்த சனி பயிற்சி இந்த சனி பயிற்சி மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மீன ராசிக்காரங்க ஏழரை சனியுடைய காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து உங்களை போல் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.